பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் மேடான பகுதிக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆன் பண்ணிட்டேன்.
மாவட்ட ஆட்சியர் கடலூர். தென்பெண்ணை ஆற்றின் கரையோரத்தில் வசிக்கும் பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. சாத்தனூர் அணையிலிருந்து உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் தாழ்வான பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் மேடான பகுதிக்கு செல்லுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தெரியுமா தண்ணி வரப்ப தண்ணி
மாவட்ட நிர்வாகம் கடலூர்.
அந்த இடம் ஃபர்ஸ்ட் எடுத்தோமே, அங்க வா.
தென்பெண்ணை ஆற்றின் கரையோரத்தில் வசிக்கும் பொதுமக்களுக்கு முக்கிய அறிவிப்பு.
அவர் சாரை நிக்க வச்சுக்கினே. என்ன ஞானண்ணா, வண்டி லைட்டாக ஃப்ரண்ட் எடு.
கோண்டூர் ஊராட்சி இணை சேர்ந்த பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. நமது தென்பெண்ணை ஆற்றில் நீர் பெருக்கெடுத்து வரக்கூடிய சாத்தனூர் அணையானது நிரம்பிய நிலையில் உள்ளதால் அங்கிருந்து படிப்படியாக அந்த தண்ணீர் வந்து திறந்து விடப்படும் என சொல்லியிருப்பா சொல்லியிருக்கிறார்கள்.
நீ ஃபோட்டோ எடுத்துக்க, ஃபோட்டோவை எடுத்துக்க.
ஆகையினாலே இந்த பகுதி ஆற்றங்கரையோரத்தில் இருக்கக்கூடிய வசிக்கும் பொதுமக்கள் அனைவரும் தங்களுடைய உடைமைகளை பாதுகாத்துக் கொள்வதுடன் வந்து ஒரு எச்சரிக்கை உணர்வோடு இருக்குமாறு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அவரோட செல்லா
நன்றி, வணக்கம்.
உள்ள இப்போ எடுக்கணும். ஏய், போமாடா வீடியோ. ஏய், வீடியோ அப்படியே ரன்னிங்லேயே வாங்கணும். சும்மா.
பொதுமக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. சாத்தனூர் அணையிலிருந்து உபரி நீர் திறந்து விடப்பட்டுள்ளதால் தாழ்வான பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் தங்கள் உடைமைகளை பாதுகாப்பதுடன் மேடான பகுதிக்கு செல்லுமாறு உங்களை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். தாழ்வான பகுதியில் உள்ள பொதுமக்கள் தயவு கூர்ந்து மேடான பகுதிக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தென்பெண்ணை ஆற்றில் கரையோரத்தில் வசிக்கும் பொதுமக்கள் தாழ்வான பகுதியில் வசிக்கிறவர்கள் தாங்கள் உடைமைகளை எடுத்துக்கொண்டு.